நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் R S K V YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஆர்எஸ்கேவி டிவி சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் ஏடு. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி க. அம்பிகா அவர்கள். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் ஆர்எஸ்கேவி டிவி சேனல். நீங்கள் ஏடு என்ற புத்தகத்தில் உள்ள பகுதி இருநூற்றி இருபத்தி மூன்று வரை கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வாரத்தில் பகுதி இருநூற்றி இருபத்தி நான்கு கேட்போம். பகுதி இருநூற்றி இருபத்தி நான்கு. சால கிராமம் என்பது என்ன? சால கிராமம் என்பது கண்டகி நதியில் உருவாகும் ஒரு வகையான அழகிய தெய்வீகம் நிறைந்த கல்லாகும். இவை நத்தைக்கூடு, சங்கு முதலான பல வடிவங்களில் பல வண்ணங்களில் கிடைக்கிறது. திருமால் தாமா தாமாகவே தங்கமயமான ஒளியுடன் திகழும் வஜ்ர கிரீடம் என்னும் பூச்சியின் வடிவெடுத்து சால கிராமத்தை குடைந்து அங்கு அங்கு ரிங்காரமான வடிவில் இருந்து இருந்து கொண்டு தன் முகத்தினால் பல சக்கரங்களை வரைந்து பல்வேறு அவதாரங்களை உருவாக்கினார். இப்படிப்பட்ட வடிவங்கள் தான் வணங்கிட உகந்தவையாகும். சால கிராமத்தில் தெய்வீக அருள் இருப்பது மட்டுமல்லாமல் இவற்றில் பதினான்கு உலோக சக்திகள் இருப்பதாக கூறப்படுகிறது. வழிபட பெற்ற சால கிராமங்களை சரித்திர நாணம் பெற்றவர்களிடமிருந்து பெற வேண்டும் என்பது நியதி. சால கிராமத்தின் தனித்தன்மையை அறிந்தவர்களிடம் அதன் வண்ணம், அதில் அமைந்துள்ள ரேகைகள் ஆகியவற்றை ஆராய்ந்து அவர்களுடைய அறிவுரையின் பேரில் வாங்குவது சிறப்பு. சேவை தரும் எம்பெருமான் ஸ்ரீமூர்த்தி கேசவன், நாராயணன், மாதவன், விஷ்ணு, மதுசூதனன், திரிவிக்ரமன், வாமனன், ஸ்ரீதரன், ரிஷிகேஷன், பத்மநாபன், தாமோதரன் ஆகிய பன்னிரண்டு கூறுகளாக கற்கள் வடிவத்தில் விளங்கி செல்வத்தை வழங்கும் அதிபதியான குபேரன் திசை நோக்கி எழுதிய எழுந்தருளியுள்ளார். சால கிராமம் தானாக சுயம்புவாக தோன்றிய காரணத்தால் ஸ்வயம் வியக்தம் என்னும் சிறப்பினை கொண்டு விளங்குகிறது. இங்கு எப்பொழுதும் எம்பெருமான் நிரந்தரமான நிலையில் நித்திய சாநித்தியமாக எழுந்தருளியிருக்கிறார் என்பர் வைணவ பெரியோர்கள். சால கிராமம் புனிதம் வாய்ந்த கண்டகி நதியில் விளைவதால் தோஷம் இல்லாதது. யாரும் தொட்டு யாரும் தொட்டு வழிபடலாம்.
வகைகள். லட்சுமி நாராயண சால கிராமம் அமைப்பு ஒரு துளையில் நான்கு சக்கரங்களை கொண்டு வனமாலையை அணிந்து வடிவமுடையது. லட்சுமி ஜனார்த்தன சால கிராமம் நான்கு சக்கரங்களுடன் வனமாலை இல்லாமல் இருப்பது. ரகுநாத சால கிராமம் இரண்டு துளைகளுக்குள் நான்கு சக்கரங்களையும் கொண்டு ரதாகிரா ரதாகாரமாக இருப்பது. வாமன சால கிராமம் இரண்டு சக்கரங்கள் மாத்திரம் கொண்டிருப்பது. ஸ்ரீஹர சால கிராமம் வனமாலையுடன் இரண்டு சக்கரங்களை மட்டும் கொண்டிருப்பது. தாமோதர சால கிராமம் விரு விருத்தாகாரமாக இரு இரண்டு சக்கரங்களை மட்டும் கொண்டது. ராஜராஜேஸ்வர சால கிராமம் மிக பெரிதும் இல்லாமல் மிக சிறியதும் இல்லாமல் ஏழு சக்கரங்களையும் சாத்பூஷணமும் கொண்டிருப்பது. ரணராக சால கிராமம் விருத்தா விருத்தாகரமாக இரண்டு சக்கரங்களும் அம்பரா துணி தூணியும் வானதியின் அடியும் கொண்டது. ஆதிசேட சால கிராமம் பதினான்கு சக்கரங்களும் கொண்டது. சுதர்சன சால கிராமம் ஒரே சக்கரத்தை கொண்டிருப்பது. கதாதர சால கிராமம் மறைப்பட்ட சக்கரமாக தோன்றுவது. ஹயக்ரீவ சால கிராமம் இரண்டு சக்கரங்களுடன் ஹயக்ரீவ குதிரை உருவா உருவமாக காணப்படுவது. லட்சுமி நரசிம்ம சால கிராமம் இரண்டு சக்கரங்களையும் பெரிய வாயையும் வனமாலையையும் கொண்டது. வாசுதேவ சால கிராமம் துவாரக முகத்தியில் இரண்டு சக்கரங்களையும் கொண்டு ச சமாகாரமாக உள்ளது. பிரத்யும்ன சால கிராமம் சூட்சுமமான சக்கரமும் ஒரு எந்திரத்திற்குள் பல எந்திரங்களை கொண்டிருப்பது. அனிருத்த சால கிராமம் விருத்தாகாரமாகவும் செம்பட்டு நிறம் கொண்டதாகவும் இருப்பது. சால கிராம கற்கள் உள்ள இடத்தில் எம்பெருமானும் சகல இறை சக்திகளும் நித்திய வாசம் செய்வார்கள். சகல செல்வங்களும் பரிபூரண விருத்தியாகும். சால கிராமத்தை பால் அல்லது அரிசியின் மீது வைத்திருந்து எடுத்து பார்த்தால் அதன் எடை கூடியது போல் இருக்கும். பன்னிரண்டு அல்லது அதற்கு மேல் சால கிராமங்களை வைத்து வழிபடும் வீடுகளை நூற்றி எட்டு திவ்ய தேச பகுதியில் ஒன்றாக கருதுவர். சால கிராமங்கள் எந்த விதமான வன வண்ணத்தில் அமைந்துள்ளதோ அந்த வடிவம் கொண்ட திருமால் வாழும் இடமாக கருதப்படும். வண் வண்ணங்களுக்கேற்ப அவற்றின் பூஜை பலன்களும் மாறுபடும். நீல நிறம் செல்வத்தையும் சுகத்தையும் தரும். பச்சை பலம் வலியையும் தரும். கருப்பு புகழ் பெருமை சேரும். எனவே பகுதி இருநூற்றி இருபத்தி நான்கு இத்துடன் நிறைவு பெற்றது. இனி அடுத்த வாரம் புதன்கிழமை மற்றொரு பகுதியில் உங்களை சந்திக்கும்.